செவ்வாழை பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக நிறைந்துள்ளன. குறிப்பாக பொட்டாசியம், விட்டமின் சி மற்றும் விட்டமின் B6 போன்ற சத்துக்கள் இவற்றில் நிறைந்துள்ளன. இது தவிர இதில் கார்போஹைட்ரேட், புரதம், கால்சியம், இரும்பு, magnesium, vitamin B1, B12, folate, கரோட்டினாய்டுகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. அதனால் இந்த பழங்களை சாப்பிடுவது மிகவும் நன்மை பயக்கும். செவ்வாழை பழத்தை நாம் தொடர்ந்து எடுத்துக்கிறதுனால நம்ம உடலுக்கு கிடைக்க போகிற நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. ஆண்களின் விந்தணு அதிகரிப்பு முதல் பார்வை திறன் மேம்பாடு வரை செவ்வாழை பழத்தின் நன்மைகள் உடலுக்கு ஏராளம். அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விந்தணு அதிகரிப்பு. செவ்வாழை பழத்தில் உள்ள பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் சி விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. இதில் உள்ள துத்தநாகம் ஆண்களின் புரோஸ்டேட் ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கிறது, ஆற்றல் அளவை அதிகரிக்கிறது. மேலும் இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் விந்தணு DNA பாதிப்பிலிருந்து பாதுகாக்க உதவுகின்றன. சரும ஆரோக்கியத்திற்கு நல்லது. செவ்வாழை பழத்தில் உள்ள விட்டமின் சி மற்றும் கரோட்டினாய்டுகள் வயதான பிரச்சனைகளை குறைக்கிறது. விட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை தூண்டுகிறது. இது தோல் மற்றும் முடிக்கு முக்கியமானது. மேலும் கொலாஜன் தோல் சுருக்கம் ஏற்படாமல் தடுக்கிறது. சருமத்தை ஈரப்பதத்துடன் வைத்திருக்க உதவுகிறது. இரத்த சுத்திகரிப்பு. விட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்த செவ்வாழைப்பழம் உடலில் ஹீமோகுளோபின் மற்றும் இரும்பு அளவை அதிகரிக்க உதவுகிறது. கூடுதலாக விட்டமின் B6 உள்ளடக்கம் புரதச்சிதைவு மற்றும் இரத்த சிவப்பணுக்களை உருவாக்க உதவுகிறது. செவ்வாழை பழத்தை உணவில் சேர்த்து கொள்வது இரத்த சோகை பிரச்சனையை தீர்க்கவும் ஆற்றலை அதிகரிக்கவும் உதவுகிறது. பார்வையை மேம்படுத்துகிறது. செவ்வாழை பழத்தில் லுடின் மற்றும் பீட்டா கரோட்டின் ஆகிய இரண்டு கரோட்டினாய்டுகள் உள்ளன. இவை கண் ஆரோக்கியத்திற்கு நல்லது. வயது தொடர்பான மேகுலர் டீஜெனரேஷன் கண் பிரச்சனைகளுக்கு எதிராக லுடின் பாதுகாக்கிறது. லுடின் நிறைந்த உணவுகளை உட்கொள்வதால் AMD ஆபத்தை 26% வரை குறைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
மஞ்சள் வாழைப்பழத்துடன் ஒப்பிடும்போது இதில் அதிக பீட்டா கரோட்டின் உள்ளது. இது நம் உடலில் விட்டமின் ஏ ஆக மாறுகிறது. இது கண் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத ஊட்டச்சத்து ஆகும். செவ்வாழை பழத்தில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து கண் செல்களை பாதுகாக்க உதவுகின்றன. மற்றும் செவ்வாழை பழங்களை நாம சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு கிடைக்க போற பிற நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, தசைகளின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது மற்றும் புற்றுநோய் போன்ற நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. செவ்வாழை பழத்தை எப்போது சாப்பிடலாம் அப்படின்னு குறிப்பிட்ட நேரம் சொல்றாங்க. செவ்வாழை பழம் சாப்பிட சிறந்த நேரம் காலை 6 மணி. இந்த நேரம் முடியாவிட்டால் காலை 11 அல்லது 4 மணிக்கு சாப்பிட பரிந்துரை செய்யப்படுகிறது. மேலும் உணவுக்கு பிறகு செவ்வாழை பழம் சாப்பிடுவதை தவிர்க்க அறிவுறுத்தப்படுகிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் நல்ல வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.